சில்ட்ரன் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சில்ட்ரனை கடவுள் தர்றாரு, நம்மளை வளர்க்க சொல்கிறாரு. ஆனால் உங்களுக்கும் மனைவிக்கும் அல்லது மனைவிக்கு புருஷனோட இருக்கிற உறவுக்கும் பிள்ளைகளோடு இருக்கிற உறவுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அது நம்பர் ஒன். இது வந்து உங்கள் பொறுப்பில் இவங்க இருக்கிறாங்க, கொஞ்ச நாளைக்கு இருக்கிறாங்க, வளர்ந்து வெளியே கிளம்ப போகிறாங்க. ஆறாம் அதிகாரத்தில் நாலாம் வசனத்தில் இப்படி சொல்லுது எபேசியரில், பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீர்களாக. அவங்கள வளருங்க அப்படின்னு இருக்குது. எப்படி வளருங்க? போதனையிலும் சிக்ஷையிலும் கண்டித்து வளருங்க, போதிச்சு வளருங்கன்னு சொல்லியிருக்குது. கண்டிக்கிறது தப்பு இல்லை, அவங்க நன்மைக்காக தான் கண்டிக்கிறோம் இல்லையா? சிக்ஷிக்கிறதுனா தான். போதிச்சு வளருங்கன்னு சொல்லியிருக்குது. ஏன் கண்டித்து சிக்ஷிச்சு போதிச்சு வளர்க்குறோம்? ஏன்னா வளர்ந்து ஒரு நாள் தங்க சொந்த காலில் நின்று சம்பாதிச்சு அவங்க போய் அவங்க வாழ்க்கையை நடத்துறதுக்காக நாம் அப்படி செய்கிறோம் இல்லையா? நம்மளை விட்டு போகிறதுக்காக, கிளம்புறதுக்காக, அவங்க போய் அவங்க வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக. நம்ம எல்லாருமே இருக்க போகிறது இல்லை, நம்ம ஒரு நாள் போயிட போகிறோம், இவங்க போக போகிறாங்க, இவங்க வாழ்க்கையை தொடர போகிறாங்க. அதுக்கு அவர்களை மைண்டை ரெடி பண்ணுறோம், அவங்களுடைய திறமைகளை ரெடி பண்ணுறோம். நல்லா வேலை செய்கிறவர்களாக, புத்தி உள்ளவர்களாக, ஞானம் உள்ளவர்களாக அவர்களை எழுப்பி நம்ம நடத்துகிறோம் பாருங்க. அதுதான் பிரிங்கிங் அப் சில்ட்ரன், வளர்ப்பீர்களாக அப்படின்றது அர்த்தம். வளர்க்கிறதுனா என்ன? போய் சொந்தமாக ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்களாக, நீங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் அவங்க நல்லா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்குதான். சரி, தாய் தகப்பனை விடுறது மட்டும் இல்லை, வேலையை முதல்ல கொண்டாந்துட வச்சிடக்கூடாது. மனைவியை வைக்க வேண்டிய இடத்துல புருஷனை வைக்க வேண்டிய இடத்துல வேலையை வச்சிட முடியாது, பிள்ளைகளை வச்சிட முடியாது, ஃப்ரெண்ட்ஸை வச்சிட முடியாது. அதுக்கு பிறகு வர்ற பிறகு நான் வர்ற வாரங்களில் பேசுகிறேன். ஏன்னா ஏற்ற துணைன்னு சொல்லியிருக்குது இல்லையா, அங்கே ஃப்ரெண்ட்ஷிப்பை பற்றி பேச போகிறோம். மேரேஜினுடைய ஃப்ரெண்ட்ஷிப் ரோல் என்னன்னு அப்போ அதை விரிவாக பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாறிடணும். ஒரு பையனோட சேர்ந்து ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டே இருக்கிறோம், காலைல வந்துடுவான், சாயந்தரம் தான் போவான் அவன், நாள் முழுக்க அவனோட சேர்த்து. கல்யாணம் பண்ண பிறகு அதே மாதிரி பண்ணிட்டுருப்பீங்களா? ஹலோ, கல்யாணம் பண்ண பிறகு மனைவியோடு தான் சுற்றணும். அவன் அப்பப்போ வரலாம் போகலாம் பார்க்கலாம், நீங்கள் எப்பாவது போகலாம் வரலாம் இருக்கலாம் ஒழிய மனைவி தான் உங்களுக்கு பிரதானமான ஃப்ரெண்டாக இருக்க வேணும். மனைவியை காட்டிலும் ஒரு நண்பன் எனக்கு இருக்கிறான், அவன்கிட்ட எல்லாத்தையும் நான் பகிர்ந்து கொள்வேன், என்னை மனைவியை காட்டிலும் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவான் எனக்குன்னு சொன்னீங்கன்னா கோளாறு இருக்குதுன்னு அர்த்தம். அந்த திருமணம் உருப்படாது, அந்த உறவு கண்டிப்பாக கிழிஞ்சு போகும்னு அர்த்தம். அதுதான் அங்கே.